இறைவன் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமா கோயம்புத்தூர் புதிய மார்க்கெட்டுக்கு வருகை தந்த அனைவரும் நிர்வாகிகளுக்கும் வரவேற்போம்னா கௌரவ தலைவர் பி ஏ உசேன் நான் வரவேற்கிறேன் இந்த சங்கத்தை முதலாண்டு தொடக்க விழாவை துவக்க விழாவை முன்னிறுத்தி நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை அதாவது வந்து இந்த உக்கட பஸ் ஸ்டாண்டு நல்லா இருபது கோடி ரூபா பட்ஜெட்டில் அது நெவியூன்மா ஆக்கி தரேன்னு சொல்லி இருக்கிறாரு அவருக்கு நன்றி கூறி நாங்கள் செல்கிறோம் அதேமாரி ஒன்றிய மத்திய கவர்மெண்ட்டுக்கும் மாநில கவர்மெண்ட்டுக்கும் இங்கே மெட்ரோ ட்ரெயின் வருகிறது அதுக்கும் நன்றியை செலுத்தி நாங்கள் தெரிகிறோம் நூற்றம்பது கடை இருக்குது அதிகப்படும் ஒக்கடம் நியூ மார்க்கெட்டு கோயம்புத்தூரில் புதுசாக நாங்கள் த தொடங்கி இருக்கிறோம் அதில் கார் சர்வீஸு காரோட பார்ட்ஸுகள் என்னென்ன புதிய பார்ட்ஸுகள் இங்கே நியாயமான விலையில் மக்களுக்கு கவரக்கூடிய இதில் நாங்கள் கொடுக்குறோம் கேரளா காருங்களும் பொள்ளாச்சியும் மேட்டுப்பாளையமும் திருப்பூரும் ஓல்சைடை மார்க்கெட்டாக இதை நாங்கள் உருவாக்கிட்டுருக்குறோம் அந்த ஓல்சைடில் மார்க்கெட்டு புதிய காருகளுக்கு என்ன தேவை அத்தியாவசியம் இருக்குதோ அதுகளும் பின்ன பார்ட்ஸுகளும் மோட்ரு இந்த டூல்ஸு இந்த சம்மந்தப்பட்டது இப்போ புதுசாக நாங்கள் உருவாக்கி இது பண்ணிகிட்ருக்குறோம் இதுக்கு இந்த நூற்றம்பது கடைக்காரங்களும் ஒத்துழைப்போடு நாங்கள் செய்கிறோம் இந்த கடைக்காரங்களுக்காக வேண்டி என்னென்ன சலுகை இருக்குதோ அந்த கட்டமைப்பு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நம்ம என்னென்ன தேவை இருக்குதோ அதுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கையாக வச்சு இந்த இதுகளுக்கு தேவையானது நாங்கள் செய்கிறதுக்கு முன் கல்வி தொகை வருஷத்துக்கு அங்கே நம்ம என்ன குழந்தைகளுக்கு கல்வித்தொகை இருக்குதோ படிப்பு கல்வித்தொகை அதே மாதிரி மருத்துவ நிதி அது என்ன உண்டாலும் அது ஒரு மாதத்துக்கு ஒரு மூணு பேர்த்துக்கு ஒரு தேர்ந்தெடுத்து அந்த ஒரு தொகையும் கொடுக்கறது அதே போக ஏழை பெண்களுக்கு திருமண நிதி அதே மாதிரி டைலர் கிளாஸு இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நாங்கள் முன்னிறுத்தி செய்யலாம் சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்குறோம் வருங்காலத்தில் நம்ம கலெக்டரு நம்ம கமிஷனர் இவங்களையெல்லாம் வச்சு இதுக்கெல்லாம் ஒரு பர்சனல் பண்ணி நாங்கள் செய்யலாம் சொல்லி ஒரு நாடி இருக்கிறோம் இது நிர்வாகத்துக்குள்ளே பேசி நாங்கள் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கிறோம்